நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
மேடையில் இருக்க பெரியவங்க எல்லாருக்கும் அண்ட் வந்திருக்கிற பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள், ஸ்டில் ஃபோட்டோகிராஃபர்ஸ், கேமராமேன் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நிச்சயமாக நான் வந்ததுக்கு 2-3 காரணங்கள் இருக்குது. அதில் முதல் காரணம் நிச்சயமாக தம்பிராமையா அண்ணன் தான். ஆக்சுவலாக அவர் சித்தப்பான்னு கூப்பிடுவேன் நான். ஏன்னா நான் அண்ணன் கூப்பிட முடியாது அவர் வயசுக்கு. சித்தப்பா சித்தி அப்படி தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன் அவங்கள மலேசியாவில் பார்க்கும்போது. 2-3 படம் கேடிபில்லா கில்லாடுறங்கா, எதிர்நீச்சல், காக்கி சட்டை இதெல்லாம் நடிக்கிறது வந்து மிஸ் ஆயிடுச்சு. பட் அது velaikkaranல நடந்துருச்சு. ஆக்சுவலாக அவரோட நடிக்கிற வாய்ப்பு ஒரு விடாமுயற்சி அப்படின்றதுக்கு ஒரு பெர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் வந்து தம்பிராமையா அண்ணன் தான் டெஃபினட்டாக. ஏன்னா ஒரு மனிதன் வந்து 30 வயசு வரைக்கும், அது வரைக்கும் நம்ம வந்து வாழ்க்கையில் எப்படியாவது போராடி ஜெயிக்கணும், இல்லை 40 வரைக்கும் போராடி ஜெயிக்கணும்னு நினைக்கிறது வந்து இயற்கை தான். அந்த வயசுக்கு மேலேயும் தன்னால் சாதிக்க முடியும் நம்பி, தன்னை மட்டுமே நம்பி உழைக்கிறதுன்றது பெரிய விஷயம். இந்த வயசுல தேசிய விருது வரைக்கும் பெரிய சாதனை படைச்சிருக்குன்றது ரொம்ப பெரிய விஷயம். பட் வயசை என்றைக்குமே காமிச்சிட்டது கிடையாது, அந்த அளவுக்கு எனர்ஜி. நாங்கள் velaikkaran படத்தில் வந்து அவ்வளோ ஆர்டிஸ்ட் நடிக்கிறோம். ஆக்சுவலாக தம்பிராமையா அண்ணன், இப்போ நான் இருக்கேன், நான் ஃபஹத் ஃபாசில், தம்பிராமையா அண்ணன், முனிஷ்காந்த், காளி வெங்கட், ஒய்ஜி மகேந்திரன் சார், அப்புறம் அருள்தாஸ்னா, வினோதினி, இப்படி இவ்வளோ பேர் நடிக்கிறோம். எங்களுக்கு மலேசியாவில் வந்து நாங்கள் ஒரு ஃபேக்ட்ரியில் ஷூட் பண்ணதுனால எங்களுக்கு நாங்கள் கேரவேன் எதுவும் எடுத்துக்கல, எல்லாரும் ஒரு ரூமில் தான் நாங்கள் எல்லாருமே இருப்போம். அப்போ அத்தனை பேரும் தம்பிராமையா அண்ணன் பேச்சை தான் கேட்டுகிட்டே இருப்போம் நாங்கள். அவர் அவ்வளோ எங்களை வந்து என்டர்டெயின் பண்ணிட்டே இருந்தார் அவர். நான் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் யோசிப்பேன், அதுக்கப்புறம் தான் அந்த டயர்டாக இருக்க ஃபீல் யோசிக்கும். அப்போ தான் நான் யோசிப்பேன், எப்படி ஒரு மனுஷனுக்குள்ள இவ்வளோ எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லி யோசிச்சப்பறம் தான் தெரிஞ்சது. அவர் சொன்ன மாதிரி அவர் வாழ்க்கையும் அவர் கிடைச்சிருக்க இந்த சந்தர்ப்பத்தையும் மற்றவங்களையும் அவர் அவ்வளோ நேசிக்கிறார். அவர் அவ்வளோ நேசிக்கிறதுனால தான் நாம் எல்லாருமே அவரை அவ்வளோ நேசிக்கிறோம்னு நினைக்கிறேன். அவருடைய அன்புக்காக தான் நான் இங்கே வந்தது, அதுதான் முதல் முதல் காரணம். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே உங்களுடைய அன்புக்கும், தேங்க்ஸ்ண்ணே. அண்ட் அதுக்கப்புறம் பிரதர் உமாபதி, தம்பி அப்படின்னு சொல்லலாம் தைரியமா, நான் ஒரு அண்ணன் உரிமையாக கூப்பிட்டுட்டாரு. ஸ்க்ரீனில் பார்த்தது தான் அவ்வளோ சூப்பரான டான்ஸ். தம்பிராம என்ன சொல்லிட்டே இருந்தார், தம்பி நல்ல சுய ஒழுக்கம் கொண்ட ஒரு பையன் என் பையன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பெருமையாக சொல்லிட்டு இருந்தார். அது ஃபர்ஸ்ட் முக்கியம்னு நினைக்கிறேன் இங்கே இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கும்பொழுது நம்ம வெற்றிக்கு. தாண்டி டான்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. நான் மண்ணங்குத்தி பறவையில் வந்து இமான் அண்ணன் போட்ட டியூனுக்கு வந்து ஆட முடியல, நிறைய வருத்தப்பட்டிருக்கேன் நான். அந்த படம் வந்தப்ப ட்விட்டரில் ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார், ஏன்பா தம்பி எக்ஸசைஸ் பண்ணுற, நல்ல பாட்டு தானே போடுறாங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ இமான் அண்ணா அனிருத்லாம் பயங்கரமான பாட்டாக தராங்களே, நம்ம ஒரு முயற்சி பண்ணிடணுமே அப்படின்னு சொல்லி தான் சரி ஒவ்வொரு படமாக ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே ஒவ்வொரு படமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டர் ஆகிட்டே வருது. பட் இவர் அப்படி இல்லை, அவர் ஃபர்ஸ்ட் படத்துலேயே வந்து அவர் ஹைட்டுக்கு வந்து சில மூவ்ஸ்லாம் பண்ணும்போது ஹிருத்திக் ரோஷனோட மூவ்ஸ் மாதிரி இருக்குது. நான் சும்மா மேடைக்காக சொல்ல, உண்மையாகவே சொல்கிறேன் பிரதர், வாழ்த்துக்கள் அதுக்கு. நீங்கள் இன்னும் நிறைய படங்கள் பண்ணும்போது டான்ஸ்ல இவர் அப்படின்றது வந்துடும். அண்ட் நீங்க சொன்ன ஆடியன்ஸ் கனெக்ட் அதெல்லாம் தெரியல. அது வந்து நீங்க என்ன சொன்னீங்க இல்லையா, ஏதோ ஒன்று பண்ணி ஏமாத்தின ஸ்டெப்பு கரெக்டாக வரலன்னா வேற ஏதாவது பண்ணி மேனேஜ் பண்ணிக்க வேண்டியதான். உங்களுக்கு ஸ்டெப்பு கரெக்டாக வருது, அது நீங்க பண்ணிடுறீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேஜ். இந்த மேடை கிடைக்கிறதுக்கு நிறைய பேருக்கு ஆசையா இருக்கும். அது நிறைய பேருக்கு இந்த வாய்ப்புகள் கிடைக்கிறதுல அது உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நீங்க அதை ஆரம்பிச்சிட்டீங்க அண்ட் நீங்க கடுமையா உழைக்கிறீங்க. உங்களுடைய பாடி பார்த்தாலே தெரியுது. ஜிம்முக்கெல்லாம் போய் நிறைய ஒர்க் அவுட் பண்றீங்க. நான் எப்பயாவது போறது தான் ஜிம்முக்கு. பாதி நாள் டிராஃபிக்னு போய் சொல்லிடுவேன், அது வேற விஷயம். அது நீங்க இவ்வளோ உழைக்கிறீங்கன்னு போது அதுக்கான பலன் நிச்சயமா இருக்கும். ஸோ அதாகப்பட்டது மகாஜனங்களே உங்களுக்கு ஒரு சூப்பரான ஓப்பனிங் கொடுக்கட்டும். இன்னும் நிறைய வெற்றிகள் நீங்க பார்க்கணும். உங்க உழைப்புக்காகவும் தம்பிராமையான மனசுக்காகவும் அண்ட் தம்பிராமையான சந்தோஷமா வச்சுக்க வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கிறதை தாண்டி அவரை சந்தோஷமா வச்சுக்கிறது வந்து உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய பொறுப்புன்னு நினைக்கிறேன். இதை வந்து உரிமையா சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து இப்ப ஆசையா இருக்கு, எங்க அப்பா வந்து பாத்துக்கணும், சந்தோஷமா வச்சுக்கணும்னு. எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கு, அதை நீங்க பண்ணிடுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ரெக்வஸ்ட், ஒரு அண்ணனா ஒரு ரெக்வஸ்ட்ன்றதான். அண்ட் எங்க அப்பா வந்து 2003 வந்து இறந்தாங்க. அப்ப எனக்கு 17 வயசு. ஒரு 14 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சினிமா மேடையில எங்க அப்பாவை பத்தி பெருமையா பேசுறத வந்து நான் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து, ரொம்ப ரொம்ப நன்றி தம்பிராமையா அண்ணா. அவரு சந்தோஷப்படுவார் மேல இருந்து பார்க்கும்பொழுது. அப்பா இறந்து ஒரு 13-14 வருஷத்துக்கு அப்புறம் இது வரைக்கும் 2 பேர் வந்து அவரை பத்தி என்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்கிறாங்க. பொதுவாக இறந்த பிறகு அதிகமா பேசப்படுறதில்ல. ஒரு நல்ல மனுஷனா வாழ்ந்தானா தான் இறந்த பிறகு அவனை பத்தி பேசப்படுன்னு சொல்லுவாங்க. முதல் முறையா அப்படி பேசினது Nakkheeran Gopal அண்ணன். அவர் ஒரு நாள் அவருடைய இன்விடேஷன் கொடுக்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு தெரியாது நான் வந்து சூப்பரன் தாஸ் அவங்களுடைய பையன் சொல்லி, பிரதர் வந்துருங்க கல்யாணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த போட்டோ பார்த்து கேட்டாங்க, நீங்க வந்து தாஸ் அண்ணன் பையனா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. ஆமா அப்படின்னு சொல்லி, தம்பி எவ்வளவு பெரிய ஒரு மனிதரோட பையன் நீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அவ்வளவு பெரிய விஷயம். எங்க அப்பா அவ்வளவு சின்சியரான ஆஃபீஸர். பட் இதை நானே சொல்ல முடியாது, எங்க அப்பா சூப்பர், எங்க அப்பா சூப்பர்னு. எங்க அப்பா சூப்பர்னு கேட்கணும்னு நான் நிறைய ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா என்னால் அப்பான்னு கூப்பிட தான் முடியல இல்ல அவங்க. ஸோ கேட்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். அது வந்து நக்கீரன் கோபாலனுக்கும் நன்றி, இந்த மாதிரிலாம் தம்பிராமன் உங்களுக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்ல அவ்வளவு சொல்லியிருக்காங்க எங்க அப்பாவை பத்தி. அதுவும் ஒரு இன்ஸ்பிரேஷன். நம்மளா ஒரு மாதிரி இருக்கணும், நம்ம போனதுக்கு அப்புறம் யாராவது 2 பேராவது நம்மளை பத்தி பேசணுன்றது ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். Thank you Thambiraman. அதுக்கும் இந்த மேடையை நான் அதுக்கு பயன்படுத்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அது வீடே சந்தோஷப்படும் இன்னைக்கு நீங்க சொன்னதை கேட்டு.